தற்பொழுது கிடைத்திருக்கக்கூடிய ஒரு அண்மை செய்தி, இரண்டு மாவட்டங்களில் மிக கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையமானது அறிவிப்பு ஒன்றினை வெளியிட்டிருக்கிறது. தமிழகத்தில் நீலகிரி, கோவை ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில பகுதிகளில் மிக கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையமானது தற்பொழுது அறிக்கையினை வெளியிட்டிருக்கிறது. இரண்டு மாவட்டங்களில் மிக கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாகவும் திருப்பூர், தேனி, திண்டுக்கல், தென்காசி, நெல்லை, கன்னியாகுமரி ஆகிய ஆறு மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறது வானிலை ஆய்வு மையமானது. இரண்டு மாவட்டங்களில் மிக கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாகவும் சென்னையில் ஒரு சில பகுதிகளில் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையமானது தற்பொழுது அறிக்கை ஒன்றினை வெளியிட்டிருக்கிறது. சென்னையில் ஒரு சில பகுதிகளில் மிதமான மழைக்கான வாய்ப்பு இருப்பதாகவும் மன்னார் வளைகுடா பகுதியில் பலத்த காற்று வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டிருக்கிறார்கள். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் வீரகுமாரிடம் கேட்டு பெறலாம். வீரகுமார், சொல்லுங்க, தற்பொழுது வானிலை ஆய்வு மையமானது இரண்டு மாவட்டங்களில் மிக கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாகவும் மற்ற மாவட்டங்களிலும் மழை பெய்வதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் கூறப்பட்டிருக்கிறது. காற்று வீசக்கூடும் என்று மீனவர்களுக்கும் ஒரு எச்சரிக்கையும் விடுத்திருக்கிறது. அங்கு மேலும் விவரங்கள் என்ன சொன்னாங்க, அதை பற்றி பகிர்ந்துக்கோங்க.
வணக்கம் சங்கீதா. தமிழ்நாட்டில் தென்மேற்கு பருவமழையானது ஒரு புறம் தீவிரமடைந்து வரக்கூடிய சூழ்நிலையில் மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாட்டின் காரணமாக தமிழகத்தில் இன்றும் நாளையும் நீலகிரி மற்றும் கோவையின் மலை மாவட்ட பகுதிகள் ஆகிய இரண்டு மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழை பெய்யும் என்பதனால் அந்த இரண்டு மாவட்டங்களில் மிக கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கையினையும் சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டிருக்கிறது. அதோடு மட்டுமல்லாமல் இன்றும் நாளையும் திருப்பூர், தேனி, திண்டுக்கல், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய ஆறு மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும் எனவும், அதாவது இடி மின்னலோடு கனமழை பெய்யக்கூடும் எனவும் அதற்கான எச்சரிக்கையையும் சென்னை வானிலை ஆய்வு மையம் விடுத்திருக்கிறது. அதே போல நாளை மறுநாள் இருபத்தி ஏழாம் தேதி தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இடி மின்னலோடு லேசானது முதல் மிதமான பகுதி ஒரு சில பகுதிகளில் இருக்கும் எனவும், ஏற்கனவே இன்று நாளை உள்ள மழை பொழிவை போலவே நீலகிரி மற்றும் கோவை பகுதிகளில் கனமழைக்கு இருபத்தி ஏழாம் தேதி வாய்ப்பு இருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கையினை வெளியிட்டிருக்கிறது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் லேசான இடி மின்னலோடு மாலை நேரங்களில் மழை பெய்யக்கூடும் எனவும், வெப்பநிலையை பொறுத்தவரை இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை உயர்வாக இருக்கும் எனவும் வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை எடுத்துள்ளது. அதே போல வங்கக்கடல் பகுதி, தெற்கு மற்றும் மத்திய வங்கக்கடல் பகுதிகளில், அந்தமான் கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று இன்றும் நாளையும் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இருக்கும் எனவும், எனவே இந்த பகுதிகளில் மீனவர்கள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் எனவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கையினை விடுத்திருக்கிறது. சங்கீதா.
தற்பொழுது வானிலை ஆய்வு மையமானது தெரிவித்திருக்கக்கூடிய ஒரு செய்தியை இங்கு பகிர்ந்தமைக்கு நன்றி.